Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த 3 ஏக்கர் தென்னந்தோப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி போரு, அந்த போர் வந்து சப்பு தானுங்க. அதுக்கு வந்து 5 HP வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சீரிஸாக வந்துடுது. அந்த போர் வந்து ஜலமூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு கிணறு வந்து போட்டிருக்கிறாங்க. அருமை, அதாவது என்ன அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு நீளமாக ஸ்கொயர் பாக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய 3 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. எல்லாமே வந்து நாட்டு மரம். எல்லா மரமும் வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போமுங்க. எல்லா மரங்களும் வந்து ஒரு மரம் கூட காப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. எல்லா மரமே வந்து நல்ல காப்பில் நல்லா பராமரிப்பில் இருக்கக்கூடிய 3 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. ஏரியா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஆழியார் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆழியாரிலிருந்து ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சிலேருந்து ஆழியார் போகக்கூடிய ஹைவே ரோடு, அந்த ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக ஒரே 1 கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஊரடிக்காடாக தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஊர்லேருந்து ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. 150 மீட்டர் மட்டும் உள்ளே வர்ற மாதிரி வரணும். அந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான பாதைங்க, 20 அடி பாதை. அந்த பாதையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாவது காடாக வந்துடுதுங்க. தேவை அப்படின்னா நம்ம ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருங்க. பூமியில் ஒரு குறை சொல்ல முடியாது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆழியார் ஏரியா அப்படிங்கிறது வாட்டர் சோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுங்க. 3 ஏக்கர் தென்னந்தோப்பு எல்லாம் செப்பரேட்டாக வேணும், நல்லா வாட்டர் சோர்ஸோடு வேணும் அப்படின்னு தொலாவிட்டு இருக்கிற பயிர்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஒரு குறை சொல்ல முடியாது. வடக்கு சரிவான பூமிங்க. வாஸ்துக்கு கேட்பீங்க, வாஸ்துக்கு இந்த பூமி வந்து வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து காடு முழுவதும் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குது. எல்லா செட்டப்போட அமைஞ்சிருக்குது. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த 3 ஏக்கர் மட்டும் நினச்சிக்க வேண்டாமுங்க. இந்த 3 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வரும்பொழுது 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது ஒரு 4-5 ப்ராப்பர்ட்டி வந்து கைவசம் இருக்குதுங்க. அதையும் நம்ம காமிச்சிடலாம். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஊரடிக்காடாக செப்பரேட்டாக எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள்.